வணக்கம், நான் முருகன். திராவிட மாடல் லாக்அப் டெத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இது எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அப்படிங்கிற பகுதியில் இந்த லாக்அப் டெத் நடந்திருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற எல்லா குற்றத்துக்கும் காரணம் நீதிமன்றம். இந்த குற்றத்துக்கும் காரணம் நீதிமன்றம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் ஒரு சம்பந்தப்பட்ட குற்றவாளின்னு குறிப்பிடுற நபரை தனிப்படை காவல்துறை 6 பேர் சேர்ந்து அடிச்சே கொலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு லாக்அப் டெத். ஆனால் இதை லாக்அப் டெத்துன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, லாக்அப்ல நடக்கல, வெளியே நடந்தது, அதனால இது லாக்அப் டெத் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி விசாரித்த காவல்துறை அப்படியே ஒட்டுமொத்தமாக மூடி மறைச்சிட்டாங்க. முதல்ல இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அடித்து கொலை செஞ்ச காவல்துறையினரை கைது செய்யணும்னு மக்கள்லாம் போராட்டம் நடத்துறாங்க, குடும்பம் போராட்டம் நடத்துறாங்க. ஆனால் இந்த விசாரணைக்கு பிறகே கைது செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. கைது செஞ்சா கண்டிப்பாக விரைவாக தண்டனை கிடைக்கும், எஃப்ஐஆர் வேற மாதிரி பதிவு செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வழக்கை மூடி மறைக்கிற வேலையை தமிழ்நாடு காவல்துறை ஈடுபட்டிருக்குது. நீதிமன்றத்தால் விரைவாக இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நீதி கிடைக்காது. அதனால தான் திருப்பி சொல்றேன், நீதிமன்றம் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றேன். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த பத்ரகாளி அம்மன் கோயிலில் பணியாற்றுகின்ற தற்காலிக ஊழியராக செக்யூரிட்டியாக இருக்கின்ற அஜித்குமார் என்பவர் அந்த கோயிலில் தற்காலிக பணியாளராக வேலை செய்கிறாரு, செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாரு. அன்னைக்கு காலையில் அந்த கோயிலுக்கு வந்த தாயும் மகளும் காரில் வராங்க. பார்க் செய்யறதுக்காக அந்த அஜித்குமார்கிட்ட சாவி கொடுக்குறாங்க. அஜித்குமாருக்கு காரை ஓட்ட தெரியாது. அதனால அந்த காரை பார்க் பண்ணுறதுக்காக வேற ஒரு நபரை கூப்பிட்டு பார்க் பண்ணுறாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு சாமி கும்பிட்டு தாயும் மகளும் காரில் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பின்னாடி தங்களுடைய பர்ஸ்ல இருந்த 10 பவுன் நகையும் 2000 ரூபாய் காணும்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்துக்கு வந்து, அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த தாயும் மகளும் சென்னை தலைமை செயலகத்தில் அவங்களுடைய உறவினர் வேலை செய்யறதுனால அவங்க மூலமா காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதனால விசாரணை விரிவாக விரைவாக நடக்கிறது. அதன் மூலமாக இந்த வழக்கு அந்த காவல்துறை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தனிப்படை காவல்துறைக்கு மாற்றப்படுகிறது, தனிப்பிரிவுக்கு மாற்றப்படுகிறது. அதுல சம்பந்தப்பட்ட 6 காவல்துறையினர் வந்து அந்த நபரை கைது செய்து விசாரணை என்ற பெயரில் அழைத்து செல்றாங்க. தொடர்ந்து விசாரணை நடக்கும் பொழுது எந்த விதமான முன்னேற்றம் ஏற்படவில்லை. அதன் காரணமாக அன்னைக்கு மாலையில ஸ்டேஷன்லயே வச்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாயும் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய தாயும் அவருடைய தம்பியும் காவல் நிலையத்தில் இரவு நேரம் ஆயிட்டதுனால வீட்டுக்கு திரும்பி போறாங்க. அதிகாலையில் 6 மணிக்கு அவருடைய வீட்டுக்குள்ளார நுழைந்த காவல்துறையினர் திருட்டு போன நகையும் பணமும் அவர் வீட்டில் இருக்குதா அப்படின்னு பாக்குறாங்க. எதுவும் கிடைக்கல. அதன் பிறகு அந்த நபரை, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய தம்பியை விசாரணைக்கு காவல்துறை அழைத்து போறாங்க. இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்ட அஜித்குமார் மற்றும் அந்த அஜித்குமாருடைய தம்பி 2 பேரிடமும் காவல்துறை விசாரணை நடத்துறாங்க.
எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தினால ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற தோப்புல வச்சு பைப்பு இரும்பு கம்பியால வச்சு வெளுத்து வாங்குறாங்க. அப்பொழுது ஒப்புக்கொள்ளணும், அதாவது திருடு போன நகையை நான் தான் திருடன்னு சொல்லிட்டு ஒப்புக்கொள்ளணும்னு சொல்லிட்டு காவல்துறை அடிச்சு துன்புறுத்துறாங்க. முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தினால அதே பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு பின்னால இருக்கிற மாட்டு தொழுவத்தில் வச்சு அடிக்கிறாங்க. அந்த சமயத்துல மிளகா பொடி எல்லாம் தண்ணியில கலந்து அந்த அஜித்குமாருக்கு குடிக்க சொல்லி வற்புறுத்தி கொடுக்குறாங்க. அப்படி குடிச்ச பின்னாடி துன்புறுத்தப்படுகிறார். ஒரு கட்டத்துல தண்ணி வேணும்னு குடிச்சு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு கதறாரு. அரை மணி நேரத்துக்கு மேல எந்த விதமான உதவியும் கிடைக்காதனால மயக்கமடைந்து காவல்துறை அடிச்சதுல விழுந்துடுறாரு. பிறகு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அதன் பிறகு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அரசு மருத்துவமனையில் அந்த நபர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்படுகிறார். ஆனாலும் அது அவர் இறந்தது அந்த குடும்பத்திற்கு, அவருடைய தாய்க்கும் அந்த நபருடைய தம்பிக்கும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. ஒரு 7-8 மணி நேரம் கழித்து அவருடைய குடும்பத்தினரும் அந்த பகுதி மக்கள்லாம் போராட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகு அவருடைய மரணத்தை காவல்துறை அறிவிக்கிறாங்க. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து விரிவான விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வசமா தப்பு செஞ்சு மாட்டிட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த 6 விசாரணை நடத்த காவல்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடுகிறார்கள். இதை தமிழ்நாட்டில் உள்ள சேட்டலைட் சேனல் எல்லாமே ஒரு துணுக்கு செய்தியாக போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பாலிமர் செய்தியில தான் இது முதல் முறையாக இந்த செய்தி வெளிவந்தது. அதன் பிறகு தந்தி டிவியில் இந்த செய்தி வந்தது. அதன் பிறகு இதெல்லாம் ஒரு பெரிய அளவில் கண்டுகொள்ளவே இல்லை, சேட்டலைட் சேனல்னு விட்டுட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் டிஜிட்டல் ஊடகங்கள் எல்லாமே ஹேஷ்டேக் போட்டு அவருடைய மரணத்திற்கு நீதி வேணும்னு ஹேஷ்டேக் போட்டு டிஜிட்டல் சேனல் எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்டார்கள். அதன் பிறகு அந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று கூடி போராட்டம் நடத்தினாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சாத்தான் கொடுத்த சம்பத்தை வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா உங்களுடைய ஆட்சியில அதை விட பல மடங்கு மோசமான காவல்துறை மரணம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாடு சேனல்ல இந்தியாவுடைய சேனல் எல்லாமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பிரச்சனை போன பின்னாடி தான் தமிழ்நாட்டில் உள்ள சேட்டலைட் ஊடகங்கள்லாம் இதை எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாக இப்பொழுது மிகப்பெரிய அளவில் போராட்டம் வலுத்திருக்கிறது. இந்த சமயத்தில் அந்த பகுதியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் உடலை வாங்க மறுத்த அந்த தாயும் தம்பியும் கூப்பிட்டு அரசு வேலை தரோம், 25 லட்ச ரூபா பணம் தரோம், இப்படிப்பட்ட பேரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் லாக்அப் டெத் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இனிமேல் தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுல நீதிமன்றங்கள் ஏதாவது தலையிட்டு நீதி வழங்குமான்னு கேட்டீங்கன்னா அவங்கெல்லாம் வழங்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தினை சார்ந்தவருக்கு அல்லது ஏதாவது வழக்கறிஞர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு பெரிய பதவியில பணம் இருவருக்கு ஏதாவது ஆபத்து என்றால் உடனடியாக நீதிமன்றங்கள் தலையிட்டு அவர்களை குற்றத்திலிருந்து தப்பிக்க நீதி வழங்கும். இப்படிப்பட்ட அப்பாவிகள் பாதிக்கப்பட்டால் இந்தியாவில் நீதிமன்றங்கள் எந்த விதமான ரியாக்ஷனையும் உடனடியாக எடுக்காது. ஒரு 10-20 வருஷம் கழிச்சு தான் எடுக்கும். அதுவரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்த உரிமையை பாராட்டி போராடி கொண்டே இருப்போம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.